உலகின் அழகான நகரம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கற்பனையில பல நகரங்கள் வந்து போகும். அப்படி பிரித்தானியாவினுடைய ஒரு புகழ்பெற்ற நகரம் உலகின் அழகான நகரமாக பெயரிடப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரையில மிக முக்கியமான பிரச்சனையாக சட்டவிரோதமாக வேலை செய்பவர்கள் பற்றிய தேடுதல்கள் பிரித்தானியா முழுவதும் நடந்து வந்திருந்தது. அதன் காரணமாக பல நிறுவனங்களில் நடத்தப்பட்ட தேடுதலில் ஒரு நிறுவனம் அகப்பட்டு மிகப்பெரிய ஒரு தண்டப்பணத்தை செலுத்த நேர்ந்திருக்கிறது. யாருக்கு இவ்வாறான தண்டனை கிடைத்திருக்கிறது, இது எவ்வளவு தூரம் பாரதூரமான ஒரு விடயமாக பிரித்தானியாவில் பார்க்கப்படுகிறது என்கிற விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேரள சிறுமி லண்டன்ல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தவறுதலாக சுடப்பட்ட விவகாரத்தின் குற்றவாளியினுடைய அறிக்கை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இன்னும் மேலதிகமாக பல தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோ பார்த்துட்டு வர்றதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம பழைய வீடியோக்குள்ள போய் பாருங்க. தொடர்ந்தும் ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. உங்களுடைய லைக்கை பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லண்டன் டால்ஸ்டன் பகுதியில மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உணவருந்தி கொண்டிருந்த ஒரு சிறுமி மேல துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டிருந்தது. மூன்று பெரியவர்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டுல தவறுதலாக இந்த சிறுமி சுடப்பட்டதாக சொல்லப்பட்டது. மோட்டார் சைக்கிளில் வந்த துப்பாக்கிதாரி இந்த துப்பாக்கி சூட்டை நிகழ்த்திவிட்டு தப்பியோடிய ஒரு சிசிடிவி காணொலியும் போலீசாரால் வெளியிடப்பட்டது. இந்த பைக்கை பொறுத்தவரையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திருட்டு போன ஒரு பைக் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இந்த சிறுமி யார் அப்படின்ற விசாரணைகள் தொடர்ந்த போது கேரளாவை சேர்ந்த ஒரு சிறுமி பாடசாலை விடுமுறையில யூகேக்கு சுற்றுலா வந்திருந்தாங்க. சுற்றுலா வந்த நேரம் குறிப்பிட்ட ரெஸ்டாரண்ட்ல போய் அவங்க சாப்பிட்டுட்டு இருந்த போது தவறுதலாக சுடப்பட்டார்கள் அப்படி என்று சொல்லப்பட்டது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட துப்பாக்கிதாரியை தேடி லண்டன் மெட்ரோபாலிட்டன் போலீசார் தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி சந்தேக நபரை கைது செய்திருந்தார்கள். இந்த சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவருடைய அறிக்கையில இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நான் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக மறுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் தக்க ஆதாரங்களை வைத்து பார்க்கும் போதும் அங்கே கிடைத்த சிசிடிவி ஆதாரங்களை வச்சு பார்க்கும் போதும் குறிப்பிட்ட நபர் தான் இந்த துப்பாக்கி சூட்டு நடத்தியதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. குறித்த ஒன்பது வயது சிறுமியுடைய தற்போதைய நிலைமையை ஆராயும் போது இப்போது உயிராபத்தை கடந்து விட்டதாக சொல்லப்பட்டாலும் இந்த சிறுமி பேசுவதற்கோ அல்லது எழுந்து நடப்பதற்கோ வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக வைத்தியர்கள் சொல்றதாக அந்த சிறுமியினுடைய குடும்பத்தின் சார்பில் சொல்லியிருக்காங்க. உலகின் அழகான நகரம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது நம்ம கண் முன்னால வாரது சுவிட்சர்லாண்டினுடைய பல இடங்கள் மற்றும் வெனிஸ் போன்ற இடங்கள் தான் நம்ம கண்ணு முன்னால வரும். பிரித்தானியாவினுடைய செஸ்டர் அப்படின்ற இடம் உலகின் மிக அழகான நகரமாக பெயரிடப்பட்டிருக்கிறது.
கோல்டன் ரேஷியோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கணித சமன்பாட்டின் அடிப்படையில் இந்த நகரம் மிக அழகான நகரமாக பெயரிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. உலகின் மிக முக்கியமான அறிவியலாளர்களால் நடத்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சியின் போதுதான் இந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டாம் மூன்றாம் இடங்களை லண்டன் மற்றும் வெனிஸ் போன்ற இடங்கள் தக்க வைத்திருக்கிறது. செஸ்டர் நகரத்தை பொறுத்தவரையில மிக பாரம்பரியமான ஒரு சிட்டியாக இது காணப்படுகிற நேரத்துல இது அழகு மாத்திரம் இல்லாமல் வசதி, உட்கட்டமைப்பு, அங்கே இருக்கிற கட்டிடங்கள் போன்ற பல விடயங்கள் கருத்தில் கொள்ளப்பட்டு இந்த ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவுல மக்கள் வசிப்பதற்கு மிகவும் சமாதானமான, மிகவும் ஆரோக்கியமான ஒரு இடமாகவும் இந்த செஸ்டர் பெயரிடப்பட்டிருக்கிறது. வீட்டு வாடகைகள் அப்படின்னு பார்க்கும்போது செஸ்டர்ல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இருந்தாலும் மக்கள் வாழ்வதற்கும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் ஏற்ற ஒரு நகரமாக இந்த நகரம் காணப்படுவதாக இந்த அறிக்கை மேலும் சுட்டிக்காட்டுகிறது. இன்று இடம்பெற்ற பேட்டியின் போது பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் முக்கியமான பல கருத்துக்களையும் தகவல்களையும் சொல்லியிருக்கிறார். அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை அப்படி என்பதையும், முக்கியமான தீர்க்கமான முடிவுகளை நாங்கள் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது, அதன் காரணமாக நாங்கள் அன்பாப்புலர் ஆகியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருந்தார். ஏற்கனவே வின்டர் ஃபியூவல் பேமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெனிஃபிட் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. பிரித்தானியாவில் அரசியல் வட்டாரங்களில் அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருந்தது. அதே நேரம் இது அதிகமாக விமர்சிக்கப்பட்டும் வந்தது. இருந்தாலும் கிட்டத்தட்ட பத்து மில்லியன் பென்ஷனியர்ஸ் யூகேல இருக்காங்க. இவங்களுக்கான கொடுப்பனவுகள் வருடம் ஒன்றிற்கு இருநூறு தொடக்கம் முன்னூறு பவுன்கள் வழங்கப்படுகிறது. இதன் காரணமாக மிக பெருமளவிலான ஒரு பணத்தை செலவிட இருக்கிறது. இந்த பெனிஃபிட்ஸ் மூலமாக பல மில்லியன் பவுன்களை செலவிட நேருகிறது. இதன் காரணமாக இது குறித்து ஒரு முடிவு எடுக்க வேண்டிய அவசியத்திற்கு அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்தையும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் முன்வைக்கிறார். அதே நேரம் பிரித்தானியா சர்வதேச ரீதியில ஒரு ரேசிஸ்ட் கண்ட்ரியாக, இனவாதம் கொண்ட நாடாக காட்டப்படுகிறது. ஆனால் உள்ளே நடந்த பிரச்சனை எங்களுக்கு தெரியும். இது ஒரு இனவாத செயற்பாடு கிடையாது. யூகேல நடந்த இந்த கலவரங்களுக்கும் இனவாதத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆர்கனைஸ் பண்ணப்பட்ட குழுக்கள் செய்த ஒரு மிலேச்சத்தனமான செயல்தான் இது அப்படின்றதையும் பிரதமர் இந்த பேட்டியின் போது சொல்றார். இதே நேரம் அண்மையில் வெளியிடப்பட்ட கிரென்ஃபால் பில்டிங்கினுடைய கட்டுமானம் குறித்தும் அந்த பில்டிங்கினுடைய பாதுகாப்பு குறித்தும் தனக்கு திருப்தி இல்லை அப்படின்ற ஒரு தகவலையும் பிரதமர் வெளியிடுகிறார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்காகவும் அவர்களுக்கு தேவையான இழப்பீடுகளை வழங்குவதற்கான தீர்மானங்களையும் மேற்கொண்டிருப்பதாகவும் பிரதமர் மேலும் சொல்றார். பிரித்தானியாவினுடைய தபால் திணைக்களமாக இருக்கிற ரோயல் மெயில் ஒரு முக்கியமான திட்டத்தை அறிவிக்கிறார்கள். இந்த திட்டம் எப்படி அப்படின்னா, நம்ம குப்பைகள் எடுத்துட்டு போற மாதிரி குறிப்பிட்ட ஒரு நாளை மட்டும் வாரத்தில் வைத்து அந்த நாள்ல ஒரு ஏரியாவுக்குள்ள கடிதங்களை விநியோகிக்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்த இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் கடிதங்கள் அனுப்புறது அப்படின்றது அதிக செலவை உண்டு பண்ணுவதாகவும், ஒரு குறிப்பிட்ட இடத்தை தெரிவு செய்து அந்த இடத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நாள்ல தபால்களை அனுப்புறது மூலமாக இந்த செலவினத்தை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அரசாங்கத்திடம் இது குறித்தான ஒரு யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இறுதி தீர்மானத்தை பிரித்தானிய அரசாங்கம் தான் எடுக்கும் அப்படின்ற ஒரு முடிவையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த திட்டம் மிக முக்கியமான ஒரு திட்டமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இதன் மூலமாக தொழில் வாய்ப்புகளை இழக்கக்கூடிய அபாயம் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. யூகேயை பொறுத்தவரையில சட்டவிரோதமாக ஒருவரை வேலைக்கு வைத்துக் கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது ஒரு நிறுவனம் இருக்குமாக இருந்தா, உங்களுடைய கடையாகவே இருக்குமாக இருந்தாலும் வேலைக்கு வைக்கக்கூடியவர்களுக்கு யூகேல ஒர்க் ரைட்ஸ் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே ஹோம் செக்ரட்டரியாக இருக்கிற யுவெட் கூப்பர் பிரித்தானியா முழுவதும் இது குறித்தான தேடுதல் நடவடிக்கைகளை ஈடுபடுவதாக சொல்லியிருந்தார். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் Cash In Hand வேலை செய்வதாகவும், வேலை செய்ய அனுமதியற்றவர்கள், அதாவது புகலிட கோரிக்கையாளர்கள், அசைலம் சீக்கிங்ல இருக்கிறவங்க வந்து கேஷ் இன் ஹேண்டுக்கு அதிகமாக வேலை செய்வதாகவும், பிரித்தானியாவில் எந்த ஒரு அடையாளமுமே இல்லாமல் இருப்பவர்கள் கூட இந்த வேலைகளில் ஈடுபடுவதாகவும், இதுல மிக முக்கியமான இடங்களாக இந்த காவாஷ் மற்றும் சலூன்கள் காணப்படுவதாகவும் சொல்லியிருந்தாங்க. இதன் அடிப்படையில பிரித்தானியா முழுவதும் தேடுதல் வேட்டை ஆரம்பமாகி இருந்தது. இதுல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு காவாஷுக்கு இருபதனாயிரம் பவுண்ட்ஸ் அபராதமாக விதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சட்டவிரோத தொழிலாளருக்கு இந்த இருபதனாயிரம் பவுண்ட்ஸை நிறுவனம் செலுத்த வேண்டும் அப்படின்ற அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரையில இது குறித்தான தேடுதல் தொடர்ந்தும் நடந்த வண்ணம் இருக்கிறதாகவும், இப்படியான சட்டவிரோதமான வேலை செய்பவர்கள் அல்லது சட்டவிரோதமாக வேலைக்கு வைத்திருப்பவர்கள் மேல தீவிரமான சட்டம் பாயும் அப்படின்ற ஒரு தகவலையும் பிரித்தானிய அரசாங்கம் வழங்குகிறது. குறிப்பிட்ட மணித்தியாலங்களுக்கு மேல வேலைக்கு அமர்த்துபவர்கள் அல்லது குறிப்பிட்ட மணித்தியாலங்களுக்கு மேல வேலை செய்பவர்களுக்கும் இந்த சட்டம் பாயும் அப்படின்றதும், ஒரு தொழிலாளருக்கு நாற்பத்தையாயிரம் பவுண்ட்ஸ்ல இருந்து அறுபதனாயிரம் பவுண்ட்ஸ் வரையில தண்ட பணம் அறவிடப்படலாம் அப்படின்றதும், குறித்த நிறுவனத்தினுடைய லைசன்ஸ் கேன்சல் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நீங்க நிறுவனங்கள் வைத்திருந்தீர்களாக இருந்தாலும் அல்லது பிரித்தானியாவுல இப்போதைக்கு ஸ்டூடெண்டாக இருக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த சட்ட திட்டங்கள் குறித்து மிகவும் அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பார்த்திருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட இந்த சேனலையும் இந்த வீடியோவையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.